ஐயா, மனப்பாடம்ங்கிறது அவசியம் இல்லை நான் பேச வந்திருக்கேன். ஏன் தெரியுங்களா? வறுமையும் வயிற்று வலியும் எவனுக்கு வருதோ அவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். மனப்பாடம் அவசியம் இல்லை நான் பேசுறேன், ஏன்னா அதனால நான் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். பள்ளிக்கூடம் முடிச்சோடனே காலேஜில் போய் அது படிக்கணும் இது படிக்கணும் எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கணும். நான் படிக்க ஆசைப்பட்டது தமிழ் டிபார்ட்மெண்ட்ல. ஆனால் புளியை பார்த்து பூனை சூடு போட்ட மாதிரி எங்கள் வீட்டில் என்னை கொண்டு சேர்த்து விட்டது ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல. சரி, எப்படியாவது மனப்பாடம் பண்ணியாவது ஓட்டிடலான்னு சொல்லி உள்ளே போனால் சைக்கிள் டெஸ்ட்டுங்கிறாங்க, வீக்லி டெஸ்ட்டுங்கிறாங்க, மாடல் டெஸ்ட்டுங்கிறாங்க, யூனிட் டெஸ்ட்டுங்கிறாங்க, டெஸ்ட்டு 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 டெஸ்ட்டோ டெஸ்ட்டு. மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி அந்த பார்டரில் பாஸ் பண்ணுறதுக்கு நாம் படுற பாடு இருக்கே, ஐயோ யோ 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 யோ, பேசாமல் நியூட்டன் தலையில் ஆப்பிள் விழுந்ததுக்கு பதிலாக அம்மிக்கல்லே விழுந்திருக்கலாமோன்னு சொல்லி யோசிக்க வைக்கிதுங்க. கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவிபாடும் சொல்லுவாங்க. ஆனா அந்த கம்பரே வந்திருந்தா கூட கட்டிப்புடி கட்டிப்புடிடாங்கிற பாட்டுக்கு இவ்வளவு அழகான ஒரு அர்த்தத்தை சொல்லவே முடியாது. ஆனா ஐயா, நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அவர் ஒரு உரை மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாரு, அதை சொல்லிட்டாரு. பதிலுக்கு நீங்க ஒரு பாட்டு கேட்டீங்க, அதுக்கு அவருக்கு அர்த்தம் சொல்ல தெரியல. நான் சொல்றேன், உண்மையிலேயே நீங்கள் சொன்ன பாடல் அருமையான அற்புதமான கருத்துக்களை கொண்ட பாடல். ஒரு நாட்டுல சண்டை நடக்குது. இங்க இருக்க ஒரு பெண்ணோட முறை மாமன் அந்த நாட்டு படையில படை வீரனா இருக்கான். சண்டைக்கு போறான். போறப்ப தான் விரும்புகிற அந்த பொண்ணிட்ட சொல்றான், சண்டையில நான் உயிரோடு இருப்பனா திரும்பி வருவனான்னு எனக்கு தெரியாது, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ என்னை மறந்துட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுகிற அந்த மனுஷனை பார்த்து அந்த பொண்ணு சொல்றா, மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு. சுத்தி இருக்கவங்களாம் சொல்றாங்க, அவன் வருவானா வரமாட்டானா, ஜெயிப்பானா தோப்பானான்ட்டு. என்னைக்கா இருந்தாலும் என்னுடைய மாமன் ஜெயிச்சுட்டு வெற்றியோட வருவான், அவன் வருகிற அந்த நாளை எண்ணி நான் காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னானா அது எவ்வளவு அற்புதமான பாட்டு.
மாசி மாசம் ஆளான பொண்ணு பாட்டுக்கு இப்படி ஒரு வீரமிக்க விளக்கம் நீ ஒரு ஆள் தான் கொடுத்த. அதுக்கு கட்டிப்புடி கட்டிப்புடிடா பாட்டே தேவலாம் போல இருக்கு. அருமையான விளக்கம்ப்பா.
ஐயா,
உட்காந்து சிந்திச்சிருக்க பாரு இவ்வளவு நேரம்.
உண்மையிலேயே இந்த அர்த்தத்துக்காக அந்த பாட்டை எழுதுனாங்களான்னு எனக்கும் தெரியாது. ஆனா இப்படி ஒரு அர்த்தம் இருக்கலான்னு புதுமையா யோசிக்க வைக்குது பாத்தீங்களா? உங்களுடைய மனப்பாடம் எப்பவும் அப்படி ஒரு சிந்தனையை தராதுன்னு தான் நாங்க சொல்றோம். அடுத்தவர் சொன்னாரு மாமியார் மருமக சண்டை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே மாமியார் மருமக சண்டை அப்படிங்கிறது ஒரு அழகான டாம் அண்ட் ஜெரி கார்ட்டூன் மாதிரி. என்னமோ மாமியார் மருமக இந்தியா பாகிஸ்தான் ரேஞ்சுக்கு அவர் பிரிச்சு வச்சுட்டு போனாரு. ஆனா serial போடுற நேரத்துல போய் நின்றுட்டு ஒரு வீட்டுல போய் நான் இப்ப கிரிக்கெட்டு தான் பாப்பேன்னு சொல்லி பாருங்க, அந்த வீட்டுல மாமியார் மருமகளுக்கு இடையில எவ்வளவு ஒத்துமை இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். கடைசியா கணவன் மனைவியை பத்தி ஒரு விஷயம் சொன்னாங்க, மனசார நான் அதை ஏத்துக்கிறேன். கணவராக இருப்பவர்களே, உங்களுடைய மனைவிக்கு சின்ன சின்ன சந்தோஷங்களை நீங்கள் மனப்பாடம் செய்தாவது செய்து கொடுங்கள். ஆனால் உங்கள் மனைவி உங்களுக்கு செய்கிற பணிவிடைகளை எல்லாம் அவள் மனப்பாடம் செய்து செய்வதில்லை, மனதார செய்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு வாழுங்கள் தான் நான் சொல்றேன்.
ஒரு ஆள் கேட்கறான், உண்மையிலேயே நீ அறிவாளியா இருந்துச்சு அப்படின்னா because அப்படிங்கிற வார்த்தை 3 தடவை தொடர்ந்து வர மாதிரி உன்னால ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டப்ப கொஞ்சம் கூட யோசிக்காம no sentence ends with because, because, because it's a conjunction சொல்லிட்டு அறிஞர் அண்ணா சொன்னப்ப வெள்ளக்காரங்க கூட வெல வெளுத்து போயிருந்தாங்க நம்மால பார்த்து. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பேனர் விழுந்து அந்த பிள்ளை செத்தே போயிடுச்சு. ஆனா அதுக்கு தப்பான இடத்துல பேனர் வச்சது தப்பு கிடையாது, அந்த பக்கமா வீசிச்சு பாத்தீங்களா காத்து, அந்த காத்து மேலதான் தப்பு, காத்தை புடிச்சு ஜெயில போடுங்கடான்னு சொல்லி போராடுற அறிவாளிகளை எல்லாம் உங்கள் மனப்பாடம் உருவாக்கிட்டு இருக்குன்னா அந்த மனப்பாடம் இன்னைக்கு அவசியம் இல்லைன்னு தான் நாங்க சொல்றோம். இன்னைக்கு கோயம்புத்தூரோட பெருமைகளை எல்லாரும் சொல்லிட்டாங்க. நான் பக்கத்துல இருக்க கரூர்ல இருக்க ஒரு பெருமையை பத்தி சொல்றேன். அங்க இருக்க ரிஃபாத் ஷாருக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10வது படிக்கிற பையன் மனப்பாடம் என்பதை தாண்டி அறிவியல் மீது அவனுக்கு இருந்த காதல்னால வெறும் 68 கிராம் எடையில ஒரு சேட்டலைட்டை கண்டுபிடிக்கிறான். உண்மையிலேயே நம்ம பெருமைப்பட்டு கொண்டாட வேண்டிய விஷயம். உடனே கர்வப்பட்டுறாதீங்க. இன்னைக்கு அதே சமூகத்துல தான் 12வதுல அத்தனை மார்க் எடுத்தும் கூட நீட் எக்ஸாம்ல என்னால பாஸ் ஆக முடியல, என்னோட கனவு கலைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய தலைமுறைகள் இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. ஓரறிவு மரம் கூட ஐந்தறிவு அணிலை காப்பாற்றுகிறது. ஆனால் ஆறறிவு கொண்ட நம்மால் அனிதாவை கூட காப்பாற்ற முடியலையேனா அதை உருவாக்குறவங்களுக்கு மனப்பாடம் இந்த சமூகத்துக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு இந்த சமூகத்துல மனப்பாடம் தேவையில்லை. ஒரு மனிதனுக்குள்ள தூங்கிட்டு இருக்க மனிதநேயத்தை தட்டி எழுப்புகிற மனதிற்கான பாடங்கள் தான் தேவைப்படுகிறது. அதனால் தான் சொல்கிறோம் மனப்பாடம் அவசியம் இல்லை என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.